துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்குண்டான சனி பலன்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 4வது மற்றும் 5ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் 6வது வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். 6வது வீடு சனியின் பெயர்ச்சிக்கு சாதகமாக கருதப்படுகிறது. அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் உங்கள் எதிரிகளை தோற்கடிக்க அவர்கள் மீது வெற்றியை அடைவீர்கள். பணியிடத்தில் உங்கள் ஆதிக்கம் அதிகரிக்கும். சனி பெயர்ச்சி 2025 உங்கள் வேலையில் கடினமாக உழைப்பீர்கள். அதற்கு முழு ஊதியத்தையும் பெறுவீர்கள். பணியிடத்தில் உங்கள் நிலை வலுப்பெறும் மற்றும் எதிரிகள் தோற்கடிக்கப்படுவார்கள். சோம்பலை கைவிட வேண்டும், இல்லையெனில் நோய் கூட வரலாம். ஜூலை முதல் நவம்பர் வரை எந்த ஒரு நோயை பற்றியும் எச்சரிக்கையாகவும் இருக்கவும். சொத்து தொடர்பான தகராறுகள் வேரூன்றக்கூடும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சனி பகவான் 8ஆம் வீடு, 12ஆம் வீடு மற்றும் 3ஆம் வீட்டை பார்ப்பதால் உங்கள் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும். நோய்களை குறைத்து முன்னேற வழி செய்யும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களும் சிறப்பான வெற்றியை பெறலாம். இருப்பினும் கடின உழைப்பு மட்டுமே உங்களுக்கு வெற்றியை தரும். ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்களுக்கு இடையில் உங்கள் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்துங்கள். அதற்கு பிறகு நேரம் ஒப்பீட்டு அளவில் சாதகமாக இருக்கும். பரிகாரம்: சனிக்கிழமையன்று கடுகு எண்ணெயில் பெரிய உளுத்தம்பருப்பை தயார் செய்து ஏழைகளுக்கு விநியோகிக்கவும்.